அருமையான கிரேவி வந்து மாவத்தல் பூண்டு போட்ட கிரேவி ரெடி ஆயிடுச்சு. Welcome to Priya's Manathai Thotta Samayal. இன்றைக்கி ஒரு அருமையான சூப்பரான சுவையான மாவத்தல் போட்டு பூண்டு போட்டு ஒரு கிரேவி தான் பார்க்க போகிறோம். இந்த கிரேவி வந்து ரொம்ப ரொம்ப வந்து உடம்புக்கு நல்லது. அல்சர் இருந்தால் அதுக்கு அது வந்து வயிற்று புண்ணு ஆறுறதுக்கும், அதே மாதிரி டெலிவரி ஆனதுக்கப்புறம் அந்த வயிற்று புண்ணு ஆறுறதுக்காக, அதாவது அந்த குழந்தை பிறந்த வீட்டுக்குள்ளே வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. எங்கள் அம்மாலாம் எனக்கு அப்படி தான் செஞ்சு கொடுத்தாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ மாவத்தல் போட்டு பூண்டு வச்சு எப்படி செய்கிறது குழம்புன்னு சொல்லி பார்க்குறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுட்டு நல்லெண்ணெய் தான் இதுக்கு இந்த குழம்புக்கு சேர்த்தா நல்லாயிருக்கும். ஒரு 4 ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்குவோம். 4லேருந்து 5 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வரணும். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு மாவத்தல் வந்து நான் எங்கள் ஊர்லேருந்து இந்தியாவிலேருந்து எங்கள் அம்மா எனக்கு ரெடி பண்ணி கொடுத்தாங்க. மாங்காயில் உங்களுக்கே தெரியும், உப்பு போட்டு நல்லா காய வச்சு அதுக்கப்புறமா அதை வந்து வெயிலில் உணர வச்ச பிறகு இந்த மாதிரி கிடைக்கும். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, ஏன்னா உப்பு போட்டு இருக்கிறதுனால அதில் உப்பு அதிகமாக இருக்கும், அதை வந்து நல்லா உங்களுக்கு வாஷ் பண்ணிவிட்டு புளி வந்து ஒரு சின்ன துண்டு நெல்லிக்காய் சைஸ் அளவு அதில் போட்டு இதையும் அதில் போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு வச்சுருக்கேன். 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள், அதுக்கப்புறமா 1 ஸ்பூன் மிளகாத்தூள், காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. அப்புறமா அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு பல்லு பூண்டு வந்து நிறைய நல்லா வந்து போட்டால் தான் நல்லாயிருக்கும். அந்த அளவு நான் உரிச்சு வச்சுருக்கேன். எனக்குள்ள பல்லு வந்து இப்போ பூண்டு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். தாளிக்கிறது கருவேப்பிலை, அப்புறம் கடுகு, அவ்வளோதான். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். 10 நிமிஷத்துல குழம்பு வந்து ரெடி பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ரைஸ் கூட நீங்கள் வந்து அப்பளம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். தோசை இட்லிக்கு கூட இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி குழம்பு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கடுகு பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டை வந்து அப்படியே இதில் எண்ணெயில் சேர்த்துடலாம். எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இது கூடவே நம்ம மாவத்தில் வந்து அப்படியே நான் எண்ணெயில் போட்டு வதக்கிடுவேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேணுன்னா கூடுதலாக வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது ஒரு 4 பேருக்கு நான் செய்கிற மாதிரி செஞ்சு காட்டுறேன் நான். இது எண்ணெயில் நல்லா வதங்கி வரட்டும். கூடவே கருவேப்பிலையும் அப்படியே நம்ம ஆட் பண்ணிடலாம். புளி, மாவத்தல் இதெல்லாம் நம்ம சேர்த்துருக்கிறதுனால நம்ம அதை தக்காளி எதுவும் நம்ம சேர்க்க வேண்டியது இல்லை. இது நல்லா வதங்கி வரட்டும். பூண்டு வந்து நல்லா வெந்து வரணும். அதுக்கப்புறமா தான் நம்ம மசாலா ஐட்டங்கள் எல்லாமே நம்ம சேர்க்கணும்.
கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கோங்க, அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். இது ஒரு வாரம் வரைக்கும் கூட நீங்கள் வச்சுருந்து சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது வச்ச உடனேவும் நல்லாயிருக்கும். ஆனால் மறுநாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா எண்ணெயிலே வதங்கி வருது பார்த்தீங்களா? ஆனால் இது நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். கடலெண்ணெய் அந்த மாதிரி செஞ்சு தேங்காய் எண்ணெய் அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லா இருக்காது. அதனால் மேக்ஸிமம் நீங்கள் நல்லெண்ணெயில் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா பூண்டும் மாவத்தலும் எண்ணெயிலே வதங்கி வருது. வயிற்று புண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நிறைய பேர் அல்சரு அந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போ என்னுடைய குழந்தைக்கு கூட வந்து அல்சர் தான். அவளுக்கு நான் கண்டிப்பாக இந்த குழம்பு வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக நான் செஞ்சுருவேன். நான் பூண்டு மாவத்தல் இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நிறைய மருத்துவ குணங்கள்லாம் இருக்குது. அதை நம்ம வீட்டில் வந்து அந்த மாதிரி அல்சர் உள்ளவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அதே மாதிரி டெலிவரி ஆனதுக்கப்புறமும் அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வயிற்று புண்ணு கூட நல்லா ஆறும். நீங்கள் சுண்டவத்தல் இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் சுண்டவத்தல் எதுவுமே சேர்க்கலை. ஆனால் சுண்டவத்தல் சேர்க்காமலேயே குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்கள். இது வந்து வேறு எதுவுமே தேவையில்லை. இது மட்டுமே இருந்தாலே நம்ம ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். எனக்கெல்லாம் இது மட்டும் இருந்தாலே ரைஸ் வச்சுக்கிட்டு அந்த மாவத்தில் வச்சுட்டு அப்படியே சாப்பிடுவேன் நான். கிட்ஸுக்கு வேணால் நான் வந்து அப்படியே அப்பளம் பொரிச்சு கொடுத்துருவேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த மாவத்தல் குழம்பு, மாவத்தல் பூண்டு போட்டு செய்கிற குழம்பு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணீங்கன்னா அதையும் எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. இப்போ இது நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற மசாலா ஐட்டங்கள் எல்லாமே அப்படியே சேர்க்க வேண்டியதுதான். இப்போ நல்லா பூண்டு இந்த மாவத்தெல்லாம் எண்ணெயிலே வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாத்தூள். காரத்தை பார்த்துக்கிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயில் ஒரு நிமிஷத்துக்கு நம்ம வதக்கி விட்டுட்டு அப்புறமா புளி கரைச்சி வச்சுருக்கதை அதில் அப்படியே ஆட் பண்ணிட வேண்டியதான். சேர்த்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்து கொஞ்சம் கெட்டியாக ஆகும்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கதை அப்படியே ஆட் பண்ணிடலாம். புளி நல்லா கெட்டியாகவே கரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா கரைச்சிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு, ஆனால் இது கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் வத்தி வரும்போது கெட்டியாகும். அதனால் தண்ணி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுங்கிறத பார்த்துக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா தண்ணியை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க விட்டுடலாம். குழம்பு நல்லா இப்போ கொதிச்சு வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் கூட வச்சுக்கலாம். எண்ணெய் எவ்வளோக்கு எவ்வளோ குழம்பு வந்து நல்லா வற்றி எண்ணெயெல்லாம் அப்படி மேலே மிதந்து வரும். அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்னா சுவையான உங்களுக்கு மாவத்தல் போட்டால் பூண்டு குழம்பு ரெடியாக இருக்கும். இப்போ கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், முதல்ல இந்த அளவுக்கு இருந்துச்சு. இப்போ நல்லா ஒரு 15 நிமிஷம் கிட்டத்துலேயே நான் வச்சுட்டேன். நான் நல்லாவே வத்தி வந்துருச்சு, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.
அருமையான கிரேவி வந்து மாவத்தல் பூண்டு போட்ட கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அப்படியே பார்க்கும்போதே சும்மா செமையாக இருக்குது. அந்த கலரு, எண்ணெய் இதெல்லாம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. சுவையான இந்த மாவத்தல் பூண்டு போட்ட கிரேவி ரெடி ஆயிடுச்சு குழம்பு. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. உங்கள் இல்லங்களில் சமையல் மனம் மலரட்டும்.